ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆசிரியர்கள் போராட்டத்துக்கு ஆதரவாக அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காங்க. 511 தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. MK ஸ்டாலினுக்கு ஒவ்வொரு முறையும் ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கும்போது பொய்யான நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றி வராங்க திமுக அரசு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் தொடங்கி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்களும் சிலை வைப்பது, பெயர் வைப்பது என ஊடகங்களில் ஒரு நாள் தலைப்புச் செய்தியாக அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையான மக்கள் பிரச்சனைகள் தீர்ப்பதில் கவனம் செலுத்துவதில்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்களித்த மக்களை வஞ்சிப்பதும் திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் நாட்டின் எதிர்காலமான மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்கும் அறப்பணியில் ஈடுபட்டிருக்கும் ஆசிரியர்களை இப்படி தங்கள் உரிமைகளுக்காக போராடும் அவல நிலை வைத்திருப்பது கடும் கண்டனத்திற்குரியது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. உடனடியாக பகுதி நேர ஆசிரியர் பெருமக்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பேசுகிறாங்க அப்படி அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அண்ணா எப்பவுமே ஆதரவு, இதற்கு முன்பு ஆதரவு கொடுத்தோம். அவங்க உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் நம்முடைய கட்சி பங்கேற்றது. அதனால் திமுகவை பொறுத்தவரை அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி இன்னைக்கு நான் இதான் சொல்றேங்கண்ணா, தயவு செய்து 511 தேர்தல் வாக்குறுதி வெள்ளை அறிக்கை விடுங்க. அறிக்கை 1 செஞ்சிட்டோம், அறிக்கை 2 செஞ்சிட்டோம், எந்த தேதியில செஞ்சோம், அறிக்கை 5 செஞ்சிட்டோம், எந்த தேதியில செஞ்சோம். என்னை பொறுத்தவரை வெறும் 20% கூட திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல. அதனாலதான் வெள்ளை அறிக்கை தர முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு பொய்த்து போயிருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் பார்க்கறாங்க. ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து 5வது ஆண்டுல திரும்படியும் அதே டிராமா, மக்களை நோக்கி முதல்வர்னு கிளம்பி இருக்கிறார். இதை சாபக்கேடாக பார்ப்பதை விட எப்படி பார்ப்பதுங்கண்ணா?
இது தொடர்பா வந்து தலைமைச் செயலரை சந்திச்சப்ப அவர் ஓப்பனாவே இல்லை, உங்களால நிரந்தரம் பண்ண முடியாதுன்னு சொன்னதா வந்து அவங்க நமக்கு பேட்டியும் கொடுத்துருக்காங்க.
சரிங்க ஐயா, கரெக்டுங்க ஐயா, கரெக்டுங்க ஐயா. புதிய பென்ஷன் திட்டம் NPS நாங்க ஆட்சிக்கு வந்தா கொண்டு வருவோம். இந்த மாதிரி நான் பல விஷயங்கள் சொல்றேன். எல்லோருக்குமே தெரியும் NPS என்பதை திரும்ப கொண்டு வர முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் கொடுத்தாங்க. இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்களை நாம கண்டிப்பா நாம வந்து முழு நேர ஆசிரியர்களாக மாத்திரம் கொடுத்தாங்க. அப்ப தேர்தல் வாக்குறுதிக்கு மரியாதை இல்லைன்னா இந்த எலெக்ஷன்ல யாரும் தேர்தல் வாக்குறுதி இல்லாம போட்டி போடலாம். சரி, நாங்க சும்மா சொன்னோம், ஓட்டுக்காக சொன்னோம், எங்களால செய்ய முடியாதுன்னு தெரியும் நாங்க சொன்னோன்னு தலைமைச் செயலகத்துல உயரதிகாரிகள், உயர் அமைச்சர்கள் அந்த போராட்ட குழுவுக்கு சொல்றாங்கன்னா எதுக்கு தேர்தல் வாக்குறுதி? அப்படி என்றால் 2026 திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு எலெக்ஷனுக்கு வர சொல்லுங்க. நாங்க தேர்தல் வாக்குறுதியே இல்லாம வரணும். அப்ப இதை கொடுக்கணும், கொடுத்த பிறகு செய்யணும். இதே திமுகவுக்கு நாங்க சவால் விடுறோம். 2014, 2019 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிச்சுட்டு நீங்க வாங்க. இன்னைக்கு சும்மா பாஜகவின் மீது கையை காட்டுறீங்கல்ல. நான் ஏற்கனவே கோயம்புத்தூர் பத்திரிகையாளர் சந்திப்பில் 2014, 19 தேர்தல் வாக்குறுதியை படித்து காண்பித்து 2014 100% நிறைவேற்றிருக்கின்றோம். 2015 கிட்டத்தட்ட 98%, 19 98% மேல் நிறைவேற்றிருக்கோம் நம்ம சொன்னோம். அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, படிச்சு காட்டுங்க, எந்த தேதியில் நிறைவேற்றுறேன்னு சொல்லுங்க. எதுவுமே இல்லாம எதற்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து சும்மா மக்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணிருக்காங்க.